நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாங்க அரசியல் பேசலாம். இது Virakesariயினுடைய புதிய ஒரு நிகழ்ச்சி. அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை. அரசியலை தவிர்த்து நாட்டிலோ உலகிலோ எதுவும் கிடையாது. ஆகையினால்தான் வாங்க அரசியல் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை Virakesari தயாரித்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தயாரித்த போது இந்த நிகழ்ச்சியில் யாரை இணைத்துக் கொள்வது, இந்த நிகழ்ச்சியை யாரை வைத்து செய்வது என்று நாங்கள் தேடிய பொழுது ஒருவர் அடையாளம் காணப்பட்டார். அவர் சிரேஷ்ட பத்திரிகையாளர் வி தனபாலசிங்கம் அவர்கள். நீண்ட காலமாக பத்திரிகை துறையில் இருந்தவர், நீண்ட காலமாக அரசியல் கட்டுரைகளை எழுதியவர், அரசியலோடு நெருங்கிய தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒருவர். எனவேதான் அவரை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்ள தீர்மானித்தோம். இது தொடர்பாக அவரோடு பேசிய போது கூட உடனடியாக இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வதற்கு அவர் விருப்பம் தெரிவித்தார். முதலில் அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாரந்தோறும் பேசு பொருளாக இருக்கக்கூடிய அரசியல் விடயங்களை கலந்துரையாடுவது, அது தொடர்பாக மக்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் நாங்கள் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பேச இருக்கின்றோம். அதற்கு முக்கிய காரணம், மாகாண சபையினுடைய பதவிக்காலம் நிறைவடைந்து ஏழு வருடங்களாகின்றன. இன்னும் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது. எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். வடக்கு, கிழக்கு, தென்னிலங்கை இப்படி எல்லா பகுதிகளிலிருந்தும் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பாக ஒரு அறிவித்தலையும் விடுத்திருக்கின்றது. பாராளுமன்றத்திலே அது தொடர்பாக பேசப்பட்டது. அது தொடர்பாக ஒரு தெரிவுக்குழுவை அமைத்து எப்படி தேர்தலை நடத்துவது, எப்போது தேர்தல் நடத்துவது என்பது தொடர்பாக அந்த தெரிவுக்குழு தீர்மானிக்கும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதே போன்று வரவு செலவு திட்டத்திலே நூறு கோடி ரூபாய் இந்த மாகாண சபை தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எப்பொழுது அந்த தேர்தல் நடைபெறும், புதிய முறையில் அந்த தேர்தல் நடைபெறுமா அல்லது தற்போது இருக்கக்கூடிய விகிதாசார அடிப்படையிலேயே அந்த தேர்தல் நடைபெறுமா என்பது எல்லாம் தெரியவில்லை. ஆனால் தேர்தல் நடைபெறும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. உண்மையிலே அடுத்த வருடத்தில் மாகாண சபை தேர்தல் நடக்குமா, எப்படி நடக்கும், உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலே ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகள் கணிசமான குறைந்ததை அடுத்து அவர்கள் தற்போதைக்கு மாகாண சபை தேர்தல்களை நடத்த மாட்டார்கள் என்ற ஒரு ஐயப்பாடு அரசியல் அரங்கிலே மக்கள் மத்தியிலும் கூட இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சி தென்னிலங்கை எதிர்கட்சிகளை பொறுத்தவரை அந்த மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு கேட்பதன் நோக்கம் அதிகார பரவலாக்கலில் உள்ள அக்கறை அல்ல. அவர்களுக்கு இன்னொரு ஒரு இன்னொரு தேர்தலை தேசிய மக்கள் சக்தி எதிர்நோக்கும் பொழுது முன்னரையும் விட மேலும் பலவீனமானவர்களுக்கு வரும் என்பதால் தான் அவர்கள் அதை கேட்கிறார்கள். அத்துடன் அவர்களை பொறுத்தவரை மத்தியிலே இப்போதைக்கு ஆட்சிக்கு வர முடியாது என்ற காரணத்தினால் இரண்டாவது மட்ட ஆட்சி முறையாக இருக்கின்ற மாகாண சபைகளிலே சில அதிகாரங்களை பெற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் கட்சி ஆட்களை அரசியல்வாதிகளை கட்டுப்படுத்தி வைப்பதற்கு என்றால் அரசியல்வாதிகள் நீண்ட காலத்துக்கு பதவிகள் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பதவி இல்லாவிட்டால் அவர் தலைமைத்துவத்துக்கு விசுவாசம் இல்லாமல் வேறு எங்கேயும் போய்விடுவார்கள். அப்படி பல்வேறு காரணங்களுக்காகத்தான் அவர்கள் மாகாண சபை கேட்கிறார்கள் மாகாண தேர்தலை. இந்த வடக்கை பொறுத்தவரை மாகாண சபை வடக்கு கிழக்கு உள்ள தமிழ் கட்சிகளை பொறுத்தவரை மாகாண சபை தேர்தல்கள் முக்கியமானவை. ஏனென்றால் இன்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகார அரசியல் கட்டமைப்பு தமிழர்களை பொறுத்தவரை மாகாண சபைகள் தான். அதை இவ்வளவு காலம் மாகாண சபைகளில் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்று நிராகரித்தவர்கள் கூட இப்பொழுது மாகாண சபை அதாவது நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று வழிகிட்டிருக்கின்ற ஒரு நேரத்திலே அங்கும் அந்த கோரிக்கைகள் கருத்தரங்குகள் என்று பலவாறாக பல அரசியல் செயற்பாடுகள் நடக்கின்றது. அந்த பின்புலத்திலே அரசாங்கத்துக்கு நெருக்குதல்கள் நெருக்குதல் என்று சொல்லவில்லை, கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் நேரத்திலே அது ஏழு வருடங்களாக இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படாமல் இருப்பதால் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்திலே உள்ளூராட்சி தேர்தல்களை தாமதிப்பதற்கு அவர் கையாண்டது போன்ற அணுகுமுறையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கையாளுமோ என்று எல்லாம் அரசியல் விமர்சகர்கள் நாங்கள் எல்லாரும் பேசுகிறோம். அதனாலே அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்திலே கடந்த வாரம் ஜனாதிபதி அவர்கள் டென் பில்லியன் ஆயிரம் கோடி ரூபாவை மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் என்று அவர் தெளிவாக சொல்லவில்லை. ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்காக டென் பில்லியனை ஒதுக்கியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கார். ஆனால் தேர்தல் எவ்வாறு நடத்தப்பட வேண்டும் என்பது குறித்தோ அல்லது தேர்தல் தேதி குறித்தோ தான் அதற்கு பொறுப்பல்ல என்று அவர் சொன்னதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் மகா சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கா கடந்த சனிக்கிழமை பட்ஜெட்டின் குழுநிலை விவாதத்தில் பேசும் பொழுது மகா அது தயாசிறி ஜெயசேகரா பாராளுமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது மாகாண சபை தேர்தல்களை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்து ஆராய்வதற்கு நாங்கள் விசேட பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை அமைக்க இருப்பதாக சொன்னார். அவர்கள் எப்போ அமைப்பார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அடுத்த வருடம் அவர்கள் அந்த தேர்தலை அந்த என்ன அடிப்படையில் தேர்தலை, அதாவது வீதாசார தெரிவித்த முறையும் பழைய தொகுதி அடிப்படையிலான முறையும் சேர்ந்த கலப்பு முறையிலானதா அல்லது பழைய இப்போது நடைமுறையில் இருக்கின்ற வீதாசார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையில் மாத்திரம்தான் நடத்துவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். ஆனால் கலப்பு முறையில் தான் தீர்மானிப்பதென்று தெரிவுக்குழுவிலோ அல்லது கட்சிகள் மத்தியிலோ இணக்கப்பாடு வந்தால் நிச்சயமாக எல்லை நிர்ண நிர்ணய ஆணைக்குழு ஒன்று செயற்பாடு ஒன்று மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும். தேர்தல் ஆணைக்குழுவை சொல்லியிருக்கிறது அதை அந்த அத்தகைய ஒரு செயற்பாடு தொடங்கப்படும் இடத்து அது ஒரு வருடத்துக்கு மேல் நீடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதனாலே அடுத்த வருடம் கூட இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கக்கூடிய சாத்தியம் இல்லை அவர்கள் சொல்கிற கருத்தின்படி. அதனாலே பழைய முறையின்படி, அதாவது விகிதாசார தேர்தல் முறையின் படி மாத்திரம் நடத்துவதாக இருந்தால் அடுத்த வருடம் முப்பது மூன்று மாதத்துக்குள் அதை நடத்திவிட முடியும். அது அரசாங்கம் அந்த தேசிய அந்த தெரிவுக்குழு என்ன எத்தகைய தெரிவுக்குழு நியமிக்கப்படவில்லை, அது எப்போ நியமிக்கப்படும் என்பதும் தெரியவில்லை. அதனால் அந்த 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 செயல்முறை எவ்வாறு அரசாங்கம் முன்னெடுக்கிறது என்பதை பொறுத்து தான் தேர்தல் எப்போது நடைபெறும், நடைபெறும் சாத்தியம் இருக்கா, அல்லது இல்லை இன்ன செயல்முறையை தொடர்ந்து நீடித்து அடுத்த வருடத்துக்கு இழுத்து கொண்டு போகும் போகிற ஒரு செயற்பாட்டில் தான் அரசாங்கம் ஈடுபடுமா என்பது எல்லாம் தெரியவில்லை.
நிச்சயமாக, அதாவது நாட்டில் தற்போது ஒரு புதிய அரசாங்கம், யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த நாட்டினுடைய பிரதான கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து வந்த நிலையில் புதிய ஒரு இடதுசாரி அமைப்பை சேர்ந்த ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சி அமைத்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலுடைய அதிக வாக்குகள் பாராளுமன்ற தேர்தலில் இந்த அரசாங்கத்துக்கு கிடைத்தது. அதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தது. குறுகிய காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்றது. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் வாக்குகள் குறைவாக கிடைத்திருந்தது. இதை மையமாக வைத்துத்தான் தற்போது எதிர்க்கட்சிகள் எப்படியாவது மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அதிலே இன்னும் இந்த அரசாங்கத்துக்கு வாக்கு வங்கி குறையும், அந்த குறைகின்ற வாக்கு வங்கிகளை தம்பசப்படுத்திக் கொண்டு தாங்கள் பலமடையலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு நாட்டில் நடைபெற்ற விடயங்களை பார்த்தால் அதிகமான போதைப்பொருள் வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டார்கள், பாதாள குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டார்கள், அதிகமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டன, ஊழல் செயற்பாடுகளோடு தொடர்புடைய பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டார்கள். எனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்கு வங்கி குறைந்திருந்தாலும் கூட இப்படியான அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிகிறது. எனவே மாகாண சபை தேர்தலில் இந்த எதிர்க்கட்சிகள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு இந்த அரசாங்க வீழ்ச்சியை சந்திக்குமா? இவர்களுடைய அதாவது எதிர்க்கட்சிகள் வளர்ச்சியடையும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
எதிர்கட்சிகளை பொறுத்தவரை அவர்களோட வந்து அரசாங்கம் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து கொண்டு போகிறது என்று காட்டுவதற்காகத்தான் அதை கேட்கிறார்கள். அவர்கள் அந்த மாகாண சபைகளை ஏற்று தாங்கள் திறம்பட நடத்தி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக கேட்கிறதா நான் நினைக்கவில்லை. அவர்கள் இவர்கள் செல்வாக்கு இழந்து கொண்டு போகிறார்கள் என்று காட்டுவதற்காகத்தான். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள், குற்றச்செயல்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், வெளிநாடுகளிலிருந்து அந்த குற்றவாளிகளை கூட்டிக் கொண்டு வர நடவடிக்கைகள் எல்லாத்தையும் செய்கிறார்கள் தான். அதை மக்கள் மத்தியிலே அவர்களை பொறுத்தவரை அது மக்கள் அந்த செயற்பாடுகளை நிச்சயமாக வரவேற்பார்கள். அரசாங்கத்தை பொறுத்தவரை வர அது அது உறுதியாக இருக்கின்ற அளவுக்கு எதிர்க்கட்சிகள் மத்தியிலே ஐக்கியம் இல்லை. எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் செயல மக்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து கொண்டு போகிறது என்று அவர் நினைத்தாலும் கூட எதிர்க்கட்சிகள் பக்கம் மக்கள் அணி திரண்டு வந்து பெரிய வலுவாக நிற்கவில்லை. அவர்கள் இந்த ஒரு ஒரு வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஒரு நுகைகுடையில் ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு படுகின்ற பாடுகளை பார்க்கிறீர்கள். அவர் இவர் வரமாட்டேன்றார், அவர் வரமாட்டேன்றார். ஒவ்வொருத்தரும் பாராளுமன்ற தேர்தலிலே பயந்து போட்டியிடாமல் இருந்தவர்கள் தங்களுக்கு ஏதோ பெரிய செல்வாக்கு இருப்பதோடு நான் கூட்டத்துக்கு வரமாட்டேன், நான் இதில் கலந்து கொள்ள உத்தேசம் இல்லை, அதுக்கு அதுக்கு ஒரு கொள்கை விளக்கம் கூட சொல்கிறார்கள். அவர்களுடைய எதிர்க்கட்சிகள் மத்தியிலே ஒரு ஐக்கியமின்மை, அவர் பல மிகவும் பலவீனப்பட்டு போயிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இலங்கையிலே இந்த சுதந்திரத்துக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் மிகவும் சிதறப்பட்டு பலவீனம் அடைந்திருக்கிற ஒரு காலகட்டம் இது.
என்றால் ஒரு அந்த அவர்கள் அந்த இந்த மக்கள் கிளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போராட்டத்துக்கு பிறகு இலங்கையிலே மக்கள் மத்தியில் ஏற்பட்ட மனநிலை மாற்றங்கள் எல்லாம் பாரம்பரிய கட்சிகளை சி படு தோல்வியடை செய்து விட்டன. மக்கள் அவற்றை நிராகரித்து விட்டார்கள். ரணில் விக்ரமசிங்கோ, மஹிந்த ராஜபக்சவோ அல்லது மைத்ரிபால சிறிசேனவோ, சந்திரிகா பண்டாரநாயக்காவோ அவர்கள் எல்லாரும் மீண்டும் அரசியலுக்கு வருவதையோ அல்லது அந்த முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுக்கு ஏதோ செல்வாக்கு இருக்கிறது போல் காட்டுகின்றது ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அத்தகைய செல்வாக்கு இல்லை. மக்கள் அவர்களை வெறுத்துத்தான் இவர்களை கொண்டு வந்தார்கள். அதனாலே மாகா உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஏற்பட்டது போன்ற பின்னடைவு சில பல ஏற்படாமல் கூட இருக்கலாம். அவர்கள் உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் வாக்களிக்கிற விதங்களிலே அந்த உள்ளூரிலே தெரிந்தவர்கள். அது பல்வேறு காரணிகள் ஒவ்வொரு தேர்தலும், மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல், ஒவ்வொரு டைனம் காரணிகள் செயற்படுகின்றன. அதனாலே மாகாண சபை தேர்தலிலே இவர்கள் எதிர்பார்ப்பது போன்று அவருடைய செல்வாக்கு முற்றுமுழுதாக குறைந்துவிடும் என்று சொல்ல சொல்ல முடியாவிட்டாலும் மக்களுக்கு இவர்கள் கடந்த ரெண்டு தேசிய தேர்தல்களுமே அளித்த வாக்குறுதிகளில் கணிசமானவையற்றை நிறைவேற்றவில்லை. அவர் வேறு வேறு விடயங்களை பார்த்து கொண்டு போகிறார்களே தவிர பொருளாதார நிலைமையில பொருளாதாரம் உறுதிப்பாடாக இருக்கிறது, பணவீக்கம் ஒரு மட்டத்தில் இருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. ஆனால் மக்களுக்கு இப்போ உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்றவை இலங்கையினுடைய பொருளாதார செயற்பாடுகள் குறித்து நற்சான்றிதழ் கொடுக்கின்றன. நல்ல இலங்கையிலே பொருளாதாரம் உறுதி பெற்று உறுதி உறுதிப்பாடு அடைந்து வருகிறது. ஆனால் அது என்னுடைய அவர்கள் சொல்லுகின்றதின் அந்த அம்சம் மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையில் பிரதிபலிக்கவில்லை. ஒரு சில பொருட்கள் குறைந்திருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்தத்திலே வாழ்க்கை செலவிலே குறையவில்லை. நாங்கள் எல்லாரும் அனுபவிக்கிறோம். அதனால் மக்களுக்கு பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை, வாழ்க்கை செலவுகளை குறைக்கின்ற, வாழ்க்கை தரத்தை கூட்டுகின்ற செயற்பாடுகளை அரசாங்கம் முனைப்புடன் செய்தால் மாத்திரம்தான் அரசாங்கத்துக்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொல்ல முடியும். ஆனால் அதை படிப்படியாகத்தான் செய்ய முடியும். திடீரென்று எழுபத்தாறு வருடங்களாக பாரம்பரியமான அரசியல் கட்சிகள் ஒரு பழுதாக்கின நாட்டை ரெண்டு வருடத்தில் ஒரு புதுக்க வந்த ஆட்சியாளர்கள் சீர் செய்வது என்பதும் நாங்கள் சில விடயங்களை யோசித்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு காலம் கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அவர்கள் பல்வேறு விஷயங்களில், இனப்பிரச்சனை உட்பட பல்வேறு விஷயங்களிலே ஒரு நம்பிக்கையுடனான அணுகுமுறையை கடைபிடிப்பார்கள் என்பதற்கான சமிக்ஞைகளை காட்டவில்லை என்பது உண்மை.
மாகாண சபை தேர்தல் தொடர்பாக தற்போது பேசப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுவதில் பலர் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். சிலர் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்கும் மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கும் கூட விருப்பம் தெரிவித்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் வடக்கை நாங்கள் பார்க்கின்ற பொழுது வடக்கிலே அரசியல் நடவடிக்கைகளை நீண்ட காலமாக முன்னெடுத்து வரக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கூட மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு விருப்பம் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதே போன்று ஏற்கனவே மாகாண சபையிலே முதலமைச்சராக இருந்த சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் கூட ஒரு ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார், தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து அழைப்பு விடுத்தால் மீண்டும் மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தான் தயார் என தெரிவித்திருந்தார். அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூட மாகாண சபையை தன்னிடத்தில் ஒப்படைத்தால் அதை சிறப்பாக செய்து காட்டுவேன் என்று தெரிவித்திருக்கின்றார். மறுபுறத்திலே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டு வருகின்றார். அங்கு பல்வேறு அமைப்புகளால் அவர் கௌரவிக்கப்படுகின்றார். அங்கும் கூட அவர் ஏதோ அரசியல் பேசுகின்றார். எனவே அவரும் கூட மாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு விருப்பம் தெரிவிப்பதை சொல்லாமல் சொல்லி வருகின்றார். இப்படியான நிலையில் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் எப்படி பார்க்கின்றீர்கள்?
அதாவது வடக்கு வடக்கு வடமாகாணத்தில் தான் இந்த நாலு முதலமைச்சர் உத்தேச வேட்பாளர்களை பற்றிய பேச்சு நடக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் இதை பற்றி நான் கதையை காணவில்லை. மற்ற மாகாணங்கள்
ஓரளவு அங்கும் அரசியல் புரசலாக சில பேச்சுகள் இருக்கின்றன.
இருக்கலாம் இருக்கலாம். இங்கே ஒரு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரிசைன் பதவி விலகி போட்டியிட போகிறார்கள் எல்லாம் தெற்கிலும் கதைகள் செய்திகள் வருகின்றன. வடக்கை பொறுத்தவரை நான்கு நான்கு பேரை நான் பார்க்கிறேன் நீங்கள் சொன்னது போன்று. முதலாவது முன்னாள் மகா வடமாகாண முதலமைச்சர், உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள். அவர் ஏற்கனவே எந்த வருடங்கள் மாகாண சபை முதலமைச்சராக இருந்து அதை சரியான முறையிலே மாகாண சபைக்கு அதிகாரங்கள் குறைவு, அதனுடைய அதிகாரங்கள் பலவற்றை மத்திய அரசாங்கம் பறித்திருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. ஆனால் இருப்பதை கூட சரியான முறையிலே அவர் பயன்படுத்துவதில் அக்கறை காட்டாமல் வேறு வேறு விடயங்களிலே தனது காலத்தை செலவழித்ததாக குற்றம் சாட்டி இருக்கிறது. ஆனால் அவர் இப்பொழுது அண்மையிலே ஒரு பேட்டியில் பார்த்து நேர்காணலில் பார்த்தேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு இணையதளத்துக்கு அவர் தமிழ் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வந்து தன்னை கேட்டால் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவார்கள். ஆனால் அவர் கடந்த கால அனுபவங்களை கொண்டு பார்க்கும் பொழுது எந்த ஒரு தமிழ் கட்சியாவது அவரை மீண்டும் வந்து அவரது கட்சி அவரது கட்சியை தவிர வேறு எந்த கட்சிகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வந்து நீங்கள் முதலமைச்சராக போட்டியிடுங்கள் கேட்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லை என்றுதான்
நிச்சயமாக, அதாவது அவர் எந்தவித அரசியல் அடையாளமும் இல்லாத காலத்தில் அவரை ஒருவராக எல்லாம் சேர்ந்து களமிறக்கினார்கள். ஆனால் இன்று அவருக்கென்று ஒரு தனி அரசியல் கட்சி இருக்கின்றது.
இருக்கிறது.
இப்படி இருக்கின்ற போது மற்ற கட்சிகள்
போது அவர் அவர் அப்படி அந்த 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 நேர்காணல் கண்டவர் அப்படி கேட்டதற்காக அவர் சொல்லியிருக்கக்கூடும். ஆனால் அவர் எல்லாரும் வந்து கேட்டால் நான் வருவேன் என்றது அவருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது என்று தான் அர்த்தம், ஆசையோ விருப்பம் இருக்கிறது என்று அர்த்தம். அடுத்தவர் வந்து அர்ச்சுனா. அர்ச்சுனாவை பொறுத்தவரை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அந்த சாவகச்சேரியிலே நடந்த வைத்தியசாலை பிரச்சனையை ஒட்டி அந்த சாவகச்சேரி பகுதி மக்களும் வட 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 குடநாட்டிலே பல்வேறு பகுதிகளிலும் அவருக்கு ஒரு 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 பிரபல்யம் வந்தது. அந்த பிரபல்யம் வந்து ஒரு ஆரோக்கியமற்ற பிரபல்யம். அது காரணம் என்னால் தமிழ் அரசியல் கட்சிகள் தலைவர்கள் தங்களை சரியான முறையிலே போருக்கு பின்னரான காலகட்டத்திலே வழிநடத்தவில்லை என்ற ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருந்த மக்கள் ஒரு புதிய தலைவர்களை தேடுகிறார்கள், புதிய அரசியல் சக்திகளை தேடுகிறார்கள். அதன் காரணத்தினால் தான் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். மூன்று யாழ் மாவட்டத்திலே மூன்று ஆறு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள், மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள்.
நிச்சயம்
அர்ஜுனா போன்றவர்கள் வந்திருக்கிறார்கள். அர்ஜுனா போன்றவர்கள் வந்ததெல்லாம் ஒரு வடக்கு அரசியலின் ஒரு ஒரு பிறழ்வு, அது ஒரு விபத்து, அது நடந்திருக்கவே கூடாது. அந்த மக்களையும் அவருக்கு வாக்களித்தார்கள் என்பதை இப்போவாவது புரிந்திருப்பார்கள் நினைக்கிறேன். அவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து அவருக்கு பணம் அனுப்புகிறார்கள். அவரே வெளியே சொல்லுகிறார், எனக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கு, என் பேங்கில் அவ்வளவு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுகிறார். அவர் பாராளுமன்றத்திலே ஆற்றிய ஒரு உரை எல்லாத்தையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கொஞ்சம் கூட நாகரிகமான பேச்சுகள் இல்லை. இடையே பிடையே அது அது நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது இல்லை. அவர் ஒரு அரசியலுக்கு தகுதி இல்லாதவர். அவர் தன்னை ஒரு மருத்துவர், தான் மருத்துவ படிப்பை மட்டும் படித்திருக்கலாம். அதற்காக அவரை விட்டால் படிப்பாளிகள் வடக்கிலே இல்லை என்று அவர் கதைப்பதெல்லாம் பிழை. அவர் மருத்துவத்தை படித்திருக்கிறார், அதுக்காக இன்ஜினியரிங் விஷயத்தை அவரை கேட்டால் சொல்லுவாரா? இல்லை. அப்போ அந்த மாதிரி அவர் தன்னை விட்டால் படித்தாள் இல்லைன்னு சொல்லிக் கொடுத்தார். அதோட புலம்பெயர் நாட்டிலே, புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கிற சில சக்திகள் இந்த அவரை அவரை ஊக்குவிப்பதன் மூலம் தமிழ் வடக்கு தமிழ் அரசியலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான எதிர்கால பாதிப்புகள் குறித்து கொஞ்சம் கூட சிந்திப்பதாக இல்லை. அவர்கள் ரசிக்கிறார்கள், அவருடைய கோமாளித்தனங்களை ரசிக்கிறார்கள், அவருடைய ஆபாச வார்த்தைகளை ரசிக்கிறார்கள். அது தமிழ் அரசியலுக்கு ஆரோக்கியம் இல்லை. அது அத்துடன் அவர் அண்மையிலே ஐரோப்பாவுக்கு சென்று அந்த சில யூடியூப்களில் பார்த்தேன். அங்கே இருக்கிற தாய்மார் எல்லாரும் அடுத்த வீட்டு அங்களுக்குத்தான் பிள்ளைகளை பெற்றதாக சொல்கிறார். அந்த அந்த அண்டிமார் தான் தனக்கு காசு அனுப்பினார்கள். அவர்கள் எல்லாரும் தாங்கள் சொந்த கணவனுக்கு பிள்ளை பெறவில்லையா, அடுத்த வீட்டு அங்களுக்கு பிள்ளை பெற, அந்த பிள்ளைகள் அடுத்த வீட்டு அங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று அவர் யூடியூப்பில் சொல்கிறார். இது நான் இதில் சொல்ல இல்லை, இது ஆபாசமும் இல்லை, உலகம் பூரா போன விஷயம். அப்போ இந்த அந்த அந்த காசு அனுப்பின ஆக்களையே அவர் பரத்தேர் ரெண்டு மாதிரி பேசுகிறார், அவ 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 அவமதிக்கிறார். அந்த புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் மத்தியில் இருக்கிறவர்கள் இதற்கு பிறகாவது அவரை அவருக்கு ஊக்குவிக்கிற ஒரு செயற்பாடில் இறங்குவார்களாக இருந்தால் அவர்கள் தோஷம் இல்லாதவர்கள் என்று தான் நான் சொல்வேன். அவர் அந்த தாய்மாரை, தாய்க்குலத்தை அவமதிக்கிறார். எங்களோட சகோதரங்கள் எல்லாம் அங்கே இருக்கு, உங்களோட சகோதரங்க எல்லாம் அங்கே இருக்கு, அவர்களெல்லாம் அப்படியே நடக்கிறார்கள். இவர் பொதுப்படையாக அந்த மாதிரி கதைக்கிறார். அடுத்தது சுமந்திரனை பொறுத்தவரை இளஞ்செழியன், அவர் தமிழ் மக்கள், அவர் மேல் நீதிமன்ற நீதிபதி, தை மாதம் கடை இந்த கடந்த தை மாதம் ஓய்வு பெற்றவர். அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கவில்லை என்பது கவலைப்பட்டு அங்கெல்லாம் வெளிநாடுகள்லாம் போய் அழுகிறார். அவர் உண்மையிலே இந்த இந்த பத்து மாதத்திலே அரசியலில் நாட்டம் இருந்தால் அவருடைய அரசியல் கொள்கைகளை முன் வச்சு யாழ்ப்பாணத்திலே வடக்கிலே மக்கள் மத்தியிலே சொல்லியிருக்கலாம், மக்களுடன் பேசியிருக்கலாம். ஒரு மண்டபத்திலே கூட்டத்தை போட்டு நான் அரசியலுக்கு வர இருக்கிறேன் அல்லது அரசியல் மற்ற அரசியல் கட்சிகளை நான் உங்களுடன் சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்று கேட்டிருக்கலாம். அவர் வெளிநாடுகளில் போயிருந்தோண்டு அரசியல் சாக்கடை, அதை பூக்கடையாக்க போகிறேன் என்றெல்லாம் பெரிய பேச்சுகள் பேசுகிறார். அவருக்கு மாகாண சபையில் முதலமைச்சராக ஆசை இருந்தால் அவர் இங்கே வந்து இங்கே உள்ள தமிழ் மக்களுடன் பேசிவிட்டு வேணுமென்றால் அங்கே போகலாம். அவர் மேல் நீதிமன்ற நீதிபதியாக ஓய்வு பெற்றதுக்காக அவர் அவற்றை உறவினர்கள், அவர் ஊரவர்கள், அவற்றை பள்ளிக்கூடத்து பழைய மாணவர்கள் அவரை பாராட்டலாம். அதில் எந்த பிழையும் இல்லை. அவரை கூப்பிட்டு வரவேற்புகள் அளிக்கலாம், அது அவருடைய விருப்பம், எங்களுக்கு சந்தோஷம், அதில் என்ன இருக்குது. ஆனால் அவர் அரசியலுக்காக அவரை வெள்ளோட்டம் விடுவதற்காக ஐரோப்பா அவருக்காக சுற்றி போட்டு யாழ்ப்பாணத்தில் வந்து வாக்கு கேட்கறது போல. முதல் இங்கு வாக்களிக்கிற மக்கள் இங்கே இருக்கிறார்கள். அங்கே அவருக்கு வர வரவேற்பு அளிக்கிறவர்கள் எத்தனை பேர் இலங்கை த இலங்கை பிரஜைகள், எத்தனை பேர் நிரந்தர வதிவிடம் எடுத்துட்டு இருக்கிறவர்கள், எத்தனை பேர் அகதிகளுக்கு விண்ணப்பித்து அகதி அந்தத்துக்கு விண்ணப்பித்து போட்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வரப்போவதில்லை. வசதியான வாழ்க்கை அங்கே வாழ்ந்து கொண்டு இங்கே தொடர்ந்தும் இருக்கின்ற எங்களை போன்ற கஷ்டப்பட்ட மக்களினுடைய அரசியல் விதி தலைவிதியை தீர்மானிக்க அவர்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. அவர்கள் எங்களுக்கு தலைவர்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே காசு இருக்கலாம், ஆனால் அதுக்காக எங்களுடைய மனச்சாட்சியை நாங்கள் வித்து ஒரு அரசியல்வாதியை கொண்டு வேண்டிய அவசியம் இல்லை. இளஞ்செழியன் உண்மையிலேயே அவருக்கு அவருக்கு அரசியல் அரசியலுக்கு வருவதற்கு அவருக்கு சகல விதமான தகு தகுதியும் இருக்கலாம், உரிமையும் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இவர் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அவருக்கு அவருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு கொடுக்கவில்லை அரசாங்கம் என்பதற்காக அவர் ஒரு முதலமைச்சராக கொண்டு வந்து காட்டி மக்கள் கொம்பன்சேட் பண்ண உழப்பீடு செய்ய வேணும் என்ற தேவை வடக்கு மக்களுக்கு இல்லை. இப்படி எத்தனை நீதிபதிகளுக்கு பதவி உயர்வுகள் எல்லாம் போயிருக்கிறது. ஒரு நீதிபதி முல்லைத்தீவிலே குருந்தூர் மலை பிரதேச அந்த குருந்தூர் மலை அந்த மத பிரச்சனையிலே அவர் ஏதோ தனக்கு அச்சுறுத்தல் ஓடினார் கனடாவுக்கு.
ஆமாம்.
அவருக்குமாக அங்கே வரவேற்பு அளித்தீர்களா?
மற்றது
என்ன நான் ஏன் சொல்றேன் என்றால், இப்போ இளஞ்செழியனை பொறுத்தவரை அவர் அரசியலுக்கு வரலாம், அவர் இங்கே இருந்து பேசணும். அங்கே இருந்து அவையன்ற சர்டிஃபிகேட்டோட இங்கே வர தேவையில்லை. அவர் யாருமே இங்கே வந்து எங்களுக்கு இங்கே வரப்போறது இல்லை. அதில் பேசினவர்கள் அவரை கரு கலந்து கொண்டு மாறுபட்டவர்கள், பொன்னாட பொத்தியவர்கள், புகழ்ந்து பேசியவர்கள் எல்லாரும் எந்த நாட்டு பிரஜை என்பதை முதல் எடுத்து பார்க்க வேண்டும். அவர் அந்தந்த நாடுகள் பிரஜைகள் பிஆர் எடுத்து போட்டிருக்கிறார்கள், அகதி அந்தத்துக்கு இது போட்டு அவர் இங்கே வந்து பேசட்டும். அவர் அங்கே அவருடைய சர்டிஃபிகேட் என்று தேவையில்லை. அங்கே இருக்கிறவர்கள் இங்கே உள்ள மக்களுக்கு எந்த எத்தகைய அரசியல் தீர்வு வேண்டும், எத்தகைய தலைவரை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை. அவருடைய ஒருமைப்பாடு அதெல்லாம் எங்களுக்கு தேவைதான். ஆனால் எங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்ற அரசியல் தீர்வு விஷயங்களிலே அவர்களுடைய பிரச்சனை எங்களுக்கு யார் தலைவராக இருக்கணும்னு சொல்வதற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம். அவர் யாராவது அப்படி கோவப்படலாம், மரப்பறிக்கை கூட எனக்கு என்னை பற்றி யார், நான் ஒரு அரசியல்வாதி அல்ல, நான் ஒரு பத்திரிகையாளர், என்னுடைய மனதில் இருக்கிறதை சொல்லுகிறேன். அவர் அந்த மாதிரி நடக்க வேண்டால் இங்கே வந்து பேசு. இங்கே இருந்து நான் அரசியலுக்கு போகிற போகிறேன், இந்த பத்து மாதம் ஏன் பேசவில்லை? மாகாண சபை முதலமைச்சர் என்ற கருதுகோள் தான் இப்போ வந்து அவரை பற்றிய கற்பிதம் வந்து கொண்டிருக்கிறது. முதல் மாகாண சபையை பற்றி அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லட்டும். இந்த வடக்கில் உள்ளவங்க மாகாண சபையில் ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு சொல்லி கொண்டு தான் கொஞ்சம் பேசி கொண்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்திருக்காங்க, மாகாணம் வேணும் மாகாணம் வேணும் ஸோ வேணும் வேணும். அடுத்தது சுமந்திரன். சுமந்திரனை பொறுத்தவரை சுமந்திரனுக்கு எதிரான ஒரு அன்பி சுமந்திரன் ஹிஸ்டீரியா. ஒரு சுமந்திரன் என்ன செய்தாருன்னு தெரியாதவனும் கூட சுமந்திரன் பிழை, சுமந்திரன் துரோகி என்று காப்பான். நான் சுமந்திரன் ஆதரவாளர் இல்லை, ஏன்னா அவன் நான் வேண்டிய அரசியலோட இருந்தவனும் அல்ல. ஆனால் ஒரு ஒரு கொச்சத்தனமாக ஒரு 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 அறிவார்ந்த தளத்தில் இல்லாமல் சும்மா பேசுவார்.
இப்போ மாகாண சபைக்கு ஒருத்தர் வர வேண்டும் என்றால், மாகாண முதலமைச்சராக வர என்றால் அவர் மாகாண சபையை பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாதுன்னு நம்பிக்கையோடு வரணும்.
நிச்சயமா
மாகாண சபை வேண்டாம் வேண்டாம் பண்ணிட்டு தேர்தலை போட்டிட்டு மாகாண சபை உறுப்பினராக கொண்டு வாகனத்தை எடுத்து காரை எடுத்து வீடுகளுக்கு போகிறதுக்கு நாங்கள் மக்களை தெரிவு செய்ய பிரதிகளை தெரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் முதல் அதை அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆள் வேணும் என்று சொன்னால் சுமந்திரன் போன்றவர்கள் வாரத்தில் பிழை இல்லை. நான் சுமந்திரன் முதலமைச்சர் வேட்பாளராக வரணும்னு நான் கேட்கல. ஆனால் இவர்களோட ஒப்படைக்கல அவர் வந்தால் ஏதாவது அதை பயன்படுத்த அதை பயன்படுத்துவது தான் எங்களுக்கு இன்றைக்கு வேணும். ஏற்கனவே ஏற்கனவே சொன்னதை சரியான முறையில் பயன்படுத்தவில்லைன்னு தான் நாங்கள் குறைக்கிறோம். அதை பயன்படுத்தக்கூடியவர் வரட்டும். அது சுமந்திரனாக இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியில் வேறு ஆட்களாக இருக்கலாம். அது அதுக்காக சுமந்திரன் சும்மா சகட்டுமேனிக்கு துரோகி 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 தியாகி இடையில உள்ள இந்த வேறுபாடு எல்லாமே பிளேட்டாக போச்சு, விளறி போச்சு. யார் துரோகி யார் தியாகி என்றது விளங்காம போச்சு. கோமாளிகள் எல்லாம் தியாகத்தை பற்றி பேசுறதுகள் பாடும் இல்லை. அப்போ நாங்கள் எந்த அந்த தியாகங்களை கொச்சப்படுத்துகிறவங்க தங்களோட பாராளுமன்ற அரசியலுக்காக, தாங்கள் தங்களுடைய அரசியல் இருப்பை நிலைநிறுத்துவதற்காக அந்த தியாகங்களை பற்றி பேசிக்கொண்டு செய்கிறது ஒரு பெரிய தவ தவறு. அந்த தியாகங்களை கொச்சப்ப அதை விட அதை விட கொச்சப்படுத்த முடியாது. அதனால நான் சொல்லுவேன், சுமந்திரன் போல ஆட்கள் வந்தால் மாகாண சபையை பயன்படுத்தி ஏதாவது செய்யலாண்டா செய்யட்டும். மாகாண சபை வேண்டாமன்றவே நாங்கள் அது கொண்டு வரலாம்.
நிச்சயமா
மாகாண சபையை பற்றி பயன்படுத்தலாம்ன்றவை கொண்டு வரலாம் தானே.
நிச்சயமா
ஆ இருக்கிறவைகளை தான் அவனு அர்ஜுனா சொல்கிறார், ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம். அவர் அங்கே வந்து கிடக்கிற ஆணியையும் பிடுங்கி போட்டு தான் போவார். அவரால் என்ன செய்ய முடியும்? கோமாளித்தனமாக வச்சுக்கொண்டு. எனக்கு அவரை தெரியாது, நான் எனக்கு பழக்கம் இல்லை, அவர் யாருன்னு தெரியாது. அவர் அர்ஜுனா ராமன் டாக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் எல்லாம் யூடியூப்பில் வார. ஆனால் அவர் வந்துட்டு கதைக்கிற கதைகள், அந்த அந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிற பெண்களை பற்றி எல்லாம் கதைக்கிற கதைகள், இந்த புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் அவரை ஐரோப்பாவில் மூன்று கிழமை நாலு கிழமை பொறுத்த வச்சிருந்ததே பெரிய பிள்ளை. அப்படி சொல்ல முடியுமா? உங்களுடைய சோழர்கள் எங்களுடைய சோழர்கள் உறவினர் எல்லாம் அங்கே இருக்காங்க. அவங்களெல்லாம் அங்கே என்ன பரத்தையில் இருக்கிறாங்க. என்ன ஒரு ஒரு கேவலமான வேலை. அதனால இந்த நாலு பேரையும் பற்றி சொன்ன இடத்துல சுமந்திரன் வந்து பரவாயில்லைன்னு தான் என்ன அபிப்பிராயம். மாகாண சபையை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது. அதில் எத்தனையோ குறைபாடுகள் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. ஆனால் வேறு என்ன இருக்குது எங்களிடம்? சமஷ்டி சமஷ்டி உடனே வரப்போகுது இல்லை. அப்போ நாங்கள் இருக்கிறத கையில் பயன்படுத்தாமல் அந்த தமிழ் அரசியலில் காலங்காலமாக ஆழக்காலூன்றிய ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த உடனடி தீர்வுகளை இடைக்கால தீர்வுகளை பற்றி கவலைப்படாத ஒரு அரசியல் கலாச்சாரம் அது இல்லாமல் போக வேணும். அது இல்லாமல் போனால் தான் அந்த மக்கள் ஏதாவது தள்ளி மீறலாம். அல்லது கற்பனைவாத கற்பனா உலகத்திலே மிதந்து ஒன்றும் இல்லாமல் போக வேண்டிய மக்கள் எல்லாம் நாட்டை விட்டு ஓடுகிறார்கள். புலம்பெயர் தமிழ் புலம்பெயர்ந்து போகிறார்கள். முதல் இந்த நாட்டிலே அந்த மக்கள் இருந்தால் தான் தேசியத்தை பேசலாம், அரசியலை பேசலாம். முதல் அந்த மக்கள் இந்த நாட்டை விட்டு ஓடாமல் இருக்க, அவர்கள் எங்கே இந்த நாட்டிலே இருந்தால் எங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்க வேண்டிய நம்பிக்கை வைக்கக்கூடிய அரசியலை இந்த தமிழ் அரசியல்வாதிகள் செய்ய வேணும். வெளிநாட்டு காசுகளில் இருக்கிற அர்ஜுனாவும் இவர் வெளிநாட்டில் போயிட்டு இப்போ வெள்ளோட்டம் முறைவரும் வந்து எங்களுக்கு செய்ய போகிறார்கள். அவர் முதல் இலங்கையில் வந்து இளஞ்செழியன் கோவம் இல்லை, முதல் இலங்கையில அரசியலை பேசி போட்டு அங்கே போயிருக்கலாம். அங்கே வெள்ளோட்டம் பார்த்து போட்டு அவர் சர்டிஃபிகேட்டோடு இங்கே வர போகிறார். அங்கே உள்ளவர்கள் ஒவ்வொரு அமைப்பு வச்சிருக்கிறார்கள். அந்த அமைப்பு புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் முழுவரையும் பிரதித்துவப்படுத்தல் எப்படி சொல்ல முடியும்?
மாகாண சபை தேர்தல் தொடர்பாக, மாகாண சபை தேர்தலில் ஆர்வம் செலுத்தி வருகின்றவர்கள் தொடர்பாக இப்படி நிறைய விடயங்கள் பேசினோம். அடுத்த வாரமும் பேசலாம். அடுத்த வாரத்தில் என்ன விடயம் பேச பொருளாக இருக்கிறது என்பதை பொறுத்து அடுத்த கலந்துரையாடலில் நாங்கள் சந்திக்கலாம். இதுவரை நேரமும் தன்னுடைய பெருமதியான நேரத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்ட சிரேஷ்ட பத்திரிகையாளர் வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.